தானியேல் உபவாசம் 2025, நாள் 15. இனி நீ அனாதை இல்லை. யோவான் புத்தகத்தில் இயேசு தம் சீடர்களிடம் கூறுகிறார். யோவான் 14:15 முதல் 18 வரை. என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். நீங்கள் என்னிடத்தில் அன்பாய் இருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள். நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன். இங்கே இரண்டு முக்கியமான உண்மைகளை கவனிக்கவும். முதலாவதாக, இயேசு பரிசுத்த ஆவியில் நம்மிடம் வருகிறார். இரண்டாவதாக, நாம் பரிசுத்த ஆவியானவருடன் சரியான உறவில் இல்லாவிட்டால் நாம் உண்மையிலேயே தேவனுடைய புத்திரர்களாக இருந்தாலும் அனாதைகளைப் போல்தான் இருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே நாம் உண்மையான தேவனுடைய பிள்ளைகளாக வாழ நமக்கு உதவுகிறார். பவுல் இதை ரோமர் 8:14 தெளிவாக விளக்குகிறார். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ என்பது ஒரு தொடர்ச்சியான நிகழ்காலம். ஆவியானவரால் தொடர்ந்து வழிநடத்தப்படுவது. இவர்கள்தான் தேவனுடைய புத்திரர்கள். இங்கே புத்திரர்கள் என்பதற்கு பயன்படுத்தப்படும் வார்த்தை முதிர்ச்சியை குறிக்கிறது. வெறுமனே குழந்தைகளையோ பிள்ளைகளையோ குறிக்கவில்லை. மாறாக முதிர்ச்சி அடைந்த தேவனுடைய குமாரர்கள் என்பதை குறிக்கிறது. நாம் பரிசுத்த ஆவியினால் மீண்டும் பிறக்கும் போது குழந்தைகளாக இருக்கிறோம். ஆனால் ஒரு முதிர்ச்சி அடைந்த தேவனுடைய புத்திரர்களாய் மாற நாம் பரிசுத்த ஆவியானவருடன் ஒரு தொடர்ச்சியான உறவை வளர்த்து கொள்ள வேண்டும். ஆனால் இன்றைய நாட்களில் சபையில் தேவனுடைய ஆவியால் உண்மையாகவே மறுபடியும் பிறந்த பலர் தொடர்ச்சியாக ஆவியானவரால் வழிநடத்தப்படாதவர்களாய் இருப்பதை நான் கவனிக்கிறேன். அவர்கள் மறுபடியும் பிறக்கும் அனுபவத்தை அறிந்திருக்கிறார்கள். ஆனால் பரிசுத்த ஆவியானவருடன் ஒரு தொடர்ச்சியான உறவு மட்டுமே தேவனுடைய முதிர்ச்சி பெற்ற புத்திரர்களாக வாழ உதவி செய்யும் என்பதை அறியவில்லை. எனவே நீ தேவனுடைய சிறந்ததை விரும்பினால் நீ ஒரு நபரான பரிசுத்த ஆவியானவருடன் தொடர்ந்து உறவை வளர்த்து கொள்ள வேண்டும். அவர் உன் தனிப்பட்ட வழிகாட்டி, தேவனுடைய ராஜ்யத்தின் ஐஸ்வர்யங்களை நிர்வகிப்பவர். அனுபவபூர்வமாக இவை அனைத்தையும் உனக்கு வழங்கக்கூடியவர் ஆவியானவர் ஒருவரே.
பரிசுத்த ஆவியானவருடனான நமது உறவில் மேலும் ஒரு முக்கியமான உண்மை உள்ளது. பரிசுத்த ஆவியானவரை நாம் மிகவும் மரியாதையோடும் நுட்ப உணர்வுடனும் அணுக வேண்டும். பவுல் எபேசியர்களுக்கு எழுதிய கடிதத்தில் இதை தெளிவாக காட்டுகிறார். அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தாதிருங்கள். சகலவிதமான கசப்பும் கோபமும் மூர்க்கமும் கூக்குரலும் தூஷணமும் மற்ற எந்த துர்க்குணமும் உங்களை விட்டு நீங்க கடவது. எபேசியர் 4:30-31 வரை. பரிசுத்த ஆவியானவர் புறாவுடன் ஒப்பிடப்படுகிறார். பதட்டப்படும் ஒரு கூச்சமுள்ள பறவை என்று ஆரம்பத்தில் சொன்னோம் என்பதை நினைவில் கொள்க. எனவே பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதே என்று பவுல் கூறும்போது அந்த புறாவை கலவரப்படுத்தாதே என்று அர்த்தம். பின்னர் அவர் புறாவை கலவரப்படுத்தும் விஷயங்களை குறிப்பிடுகிறார். கசப்பு, ஆத்திரம், கோபம், சச்சரவு, அவதூறு மற்றும் ஒவ்வொரு வகையான தீமையும் அந்த புறாவை பயமுறுத்தும். அந்த அழகான உணர்திறன் வாய்ந்த புறாவை கலவரப்படுத்தும் எதையும் சொல்லாமலும் செய்யாமலும் நாம் மிகவும் நுட்ப உணர்வு உடையவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர் ஒருவரே நம்மை நம் சுதந்திரத்திற்குள் அழைத்து கொண்டு வந்து தேவனுடைய முதிர்ச்சி பெற்ற புத்திரர்களாக வாழ தினமும் வழி செய்ய முடியும். ஆமென்.